லாட்டரி குழுக்கள்ல பரிசு விழுந்த பத்து லட்சம் ரூபாயும் தனக்கு கிடைக்காம போனாதான் நல்லதுன்னு ஒருத்தன் சொல்றான்னா காரணம் என்னன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சொல்றேன். என்னோட சின்ன வயசு நண்பர் ஒருத்தர், அவர் ஒரு வளையல் வியாபாரி. அப்பப்போ திருவிழாக்கள்ல போய் வியாபாரம் செய்வார். வருமானத்துல கொஞ்சம் குடும்பத்துக்கு கொடுப்பார், மீதிய நண்பர்களோடு சேர்ந்து ஜாலியா செலவு பண்ணி முடிச்சிடுவார். எட்டுக்குடி முருகன் கோவில்ல பௌர்ணமி விழா. அங்க போய் கடை போட்டா நல்ல லாபம் கிடைக்கும். ஆனா கையில முதல் இல்ல. ரூபாய் ரெண்டாயிரத்துக்காவது சரக்கு இருந்தாதான் வியாபாரம் பண்ண முடியும். மொத்த வியாபாரி கிட்ட கடன் கேட்கலாம், கிடைக்குமோ கிடைக்காதோன்னு யோசிச்சுக்கிட்டே பஸ்ல ஏறி திருத்துறைப்பூண்டி போனார். ஒரு பெட்டி கடையில தினத்தந்தி பேப்பர் தொங்குனுச்சு. அதுல தமிழ்நாடு அரசு லாட்டரி குழுக்கள் பத்து லட்சம் பரிசு பெற்றவர் யார் அப்படின்னு போட்டிருந்ததை பார்த்ததும் பளிச்சுன்னு இவருக்கு மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டு ஒரு சிகரெட் அட்டையை எடுத்து பரிசு விழுந்த நம்பரை குறிச்சு பாக்கெட்ல வச்சுக்கிட்டு வழக்கமா சரக்கு வாங்குற மொத்த வியாபாரி கிட்ட போனார். அங்க போனதும் என்ன சரக்கு, எவ்வளவு ரூபாய்க்கு வேணுப்பான்னு கடை முதலாளி கேட்க, அதுக்கு இவரு, இன்னைக்கு நான் சரக்கு கொள்முதல் பண்ண வரல, வேற வேலையா வந்தேன், நாளைக்கு பணத்தோட வர்றேன். ஆமா, உங்க மேஜையில கிடக்கிறது இன்னைக்கு பேப்பரான்னு கேட்டார். ஏன் கேட்கிற, நம்ம ஊரு செய்தி எதுவும் வந்திருக்கான்னு கேட்டார் அவர். அதெல்லாம் ஒண்ணுமில்ல, போன வாரம் ஒரு லாட்டரி சீட்டு வாங்கினேன், அதுதான் குழுக்கள் எப்பன்னு தெரியல, ஏதாவது போட்டிருக்கான்னு பார்க்கலாமேன்னு தான் எடுத்தார். உடனே அவரு சீட்டை கொடுன்னு கேட்க, இவர் அந்த சிகரெட் அட்டை எடுத்து கொடுக்க கடை முதலாளி நம்பரை பார்த்ததும் அதிர்ச்சி ஆயிட்டார். நிஜமாவே ஏப்பா இந்த நம்பர் சீட்டு உங்ககிட்ட தான் இருக்கா? அடே, பத்து லட்சம் ரூபாய் முத பரிசு உனக்கு தாண்டா விழுந்திருக்கு, சீட்டை பத்திரமா வச்சிருக்கியா அப்படின்னு பதறி போயிட்டார் அவர். அதுக்கு ஈடா இவரும், என்ன முதலாளி சொல்றீங்க, பத்து லட்சமா எனக்கா, நிஜமாவா? உண்மையா பரிசு விழுந்தவனை போலவே இவரும் அங்கேயும் இங்கேயும் நடந்து ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்போன்னா அந்த பத்து லட்சம் பத்து கோடிக்கு சமம், அதுக்கு தகுந்த நடிப்பை கொடுக்கணும் இல்லையா? உடனே கடை முதலாளி, கொஞ்சம் பொறுமையாயிரு, பரிசு விழுந்ததை யாருக்கிட்டையும் சொல்லாத, சீட்டை கொடுத்து நேரா நீ பணத்தை வாங்கினீன்னா மூணுல ஒரு பங்கு பணம் வரியா போடும், முழு பணத்தையும் நான் வாங்கி தாரேன், அந்த வழி எனக்குத்தான் தெரியும் அப்படின்னு அவர் கையை பிடிச்சி ஆசுவாசப்படுத்த, இவரோ என்னை விடுங்க முதலாளி, நான் வீட்டுக்கு போகணும்னு சொல்ல, கடைசியா அவர் ஒரு வழி சொன்னார். இந்த பாரு, இப்ப ஊருக்கு போனா உளறி தொலைச்சிடுவ, இன்னைக்கே உனக்கு ஐயாயிரத்துக்கு சரக்கு தர்றேன், எடுத்துக்கிட்டு போய் கோயில்ல வியாபாரத்தை பண்ணு, ரெண்டு நாள்ல உனக்கும் பதட்டம் குறைஞ்சிடும், அப்புறம் ஊருக்கு போய் சீட்டை எடுத்துக்கிட்டு வான்னு சொல்லி சரக்கையும் கொடுத்து உதவிக்கு கூடவே ஒரு ஆளையும் அனுப்பி வச்சார். இப்ப சரக்கு மூட்டையை தூக்க கூட இவருக்கு அவசியம் இல்லாம போச்சு. எல்லா பொருளும் இருந்ததுனால நல்ல வியாபாரம், பாதிக்கு பாதி லாபம். அசல ஆளுகிட்ட கொடுத்து அனுப்பிட்டு லாபத்தோட இவர் வீட்டுக்கு வந்துட்டார். மறுநாள் ரொம்ப நாணயமா முதலாளி கிட்ட போனார். அவர் எங்கப்பா லாட்டரி சீட்டுன்னார். முதலாளி, அன்னைக்கு கொஞ்சம் போதையில இருந்ததுனால எங்க வச்சேன்னு தெரியல, வீடு பூரா தேடிட்டேன், கிடைக்கல, அட உழைக்காம வர்ற பணம் நமக்கு எதுக்குன்னு நானும் விட்டுட்டேன்னார். அதுக்கு முதலாளி, என்னப்பா இப்படி அலட்சியமா சொல்ற, பத்து லட்சம்ப்பா, உன் பரம்பரைக்கே போதுமேன்னு அவர் சத்தம் போட்டார். அதுக்கு இவர் ரொம்ப நிதானமா, அந்த பணம் என்கிட்ட வந்தா உங்களாட்டமே இடத்த வாங்குறதும் கடையை கட்டுறதும் நிலத்தை வாங்குறதும் சாகுபடி பண்றதுமா கட்டு கட்டா பணம் தான் சேருமே தவிர நல்லது கெட்டதுன்னு யாரு வீட்டுக்கும் போக கூட நேரம் கிடைக்காது. அப்புறம் எங்க ஜாலியா இருக்கிறது? அந்த சீட்டு கிடைக்காம போனாதான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்கன்னா? உடனே அவர் ரெண்டு கையவும் தூக்கி வர கும்பிட்டார். அடேய், மறுநாள் காலையில பேப்பர் பார்க்கும் போதே அந்த பரிசு உனக்கு விழலைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் யாருக்கும் அவ்வளவு ஈஸியா கடன் கொடுக்காத என்னையே வலிய ஐயாயிரத்துக்கு கடனும் கொடுத்து ஆளையும் அனுப்பிவிட வச்சா பாரு. இல்லை, உன்னாட்டம் புத்திசாலியை இதுவரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. யார எப்படி கையாளணும்னு தெரிஞ்ச உனக்கு பீரோல ஏண்டா பணம், ஊர்ல உள்ள பணம் பூரா உன் பணம் தான், போ அப்படின்னு மறுபடியும் ஒரு கும்பிட போட்டு அனுப்பி வச்சார். அந்த பாராட்டோட இவரும் ஜாலியா கல்வியா செல்வமான்னு ஒரு பாட்டை பாடிக்கிட்டு பஸ்ல ஏறி வீட்டுக்கு வந்துட்டேன்னாரு பாருங்க.